ஒரே ஒரு சம்பவம் சொல்லட்டுமா? ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவம். ஏழு நாள் இப்படி உபவாச ஜெபம் இஸ்ரேலில். அங்கே போகிறதுக்கு அங்கே நான் நானும் போயிருந்தேன் அண்ணன் கூட. காலிலேருந்து ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் டெய்லி. அப்புறம் ஜெபம், அங்கங்கே ஜெபம், நைட்டு தான் ஃபாஸ்டிங் வேற. ஃபாதர் பர்க்மன்ஸும் கூட வந்திருந்தார். ஏழு நாள் இப்படி ஓடுது. ஆனால் அந்த ஜெபம் நடக்கும். இதில் ஒருத்தன் யாரோ ஒரு ஆள் வந்து நைட்டு ஜெபம் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்றாரு. அந்த உள்ள வந்த ஒரு நூறு பேர் அந்த குறிப்பிட்ட ஜெபத்திற்கு நவம்பர்ல ஒருத்தர் வந்து என்ன சொல்லிட்டாரு, நைட்டு ஜெபம் பண்ணணும் ஆண்டவர் உணர்த்துறாரு உணர்த்துறாருன்னு ரெண்டு மூணு தடவை வந்து எங்ககிட்டலாம் சொல்லி, நானும் அதை தெரியாதனமா அண்ணன்ட்ட சொல்லி, ஜெபம்ன உடனே அண்ணன் நோனா சொல்ல போறாங்க, நாளைக்கு நைட்டு வச்சிருவோம் பாஸ்டர், ஒரு நைட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் டின்னர் சாப்பிடுவோம், பகலெல்லாம் ஃபாஸ்டிங் சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டு ஜெபம் வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் எல்லாருக்கும் டயர்டு. ஃபாதருக்கு ஒரு பக்கம் டயர்டு, அண்ணனை பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது. எனக்கும் ஏண்டா இதை போய் சொன்னோம் இந்த ஆள்கிட்ட அப்படின்னு. நான் உண்மையை சொல்றேன். வந்து குளிச்சுட்டு எல்லாரும் திருப்பி ப்ரேயருக்கு வந்தாச்சு. எல்லாரும் வந்துட்டாங்க, அண்ணனும் வந்துட்டாங்க. பாஸ்டர் நீங்க ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் ஆரம்பிச்சிட்டேன். ஃபாதர் கொஞ்ச நேரம் worship பண்ணட்டும்ட்டாங்க. ஃபாதரும் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அண்ணன்கிட்ட கொடுத்தோம். அண்ணன் வந்து எதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும், ஏன் இஸ்ரேல் தேசத்திற்காக ஜெபம் பண்ணணும்னு பேச ஆரம்பிச்சு, ஜெபத்துக்காக தான் கூடினது. இவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, தரிசனத்தெல்லாம் சொல்றாங்க. மணி பன்னெண்டுக்கு மேல ஆயிடுச்சு. இவர் எப்ப சொல்லி முடிச்சு எப்ப ஜெபம் அப்படின்னு வந்து எங்களுக்கெல்லாம் இருக்குது. சொல்லலாம்னு வைங்களேன், இன்றைக்கு சொல்றேன். ஃபாதரு அவருக்கும் இல்லை, அப்படியே போறாரு, டாய்லெட்ல போயிட்டு தண்ணி எடுத்து மூஞ்ச கழுவிட்டு வர்றாரு. நான் ஒரு பக்கம் போறேன், மூஞ்ச கழுவிட்டு வர்றேன். அப்புறம் பன்னெண்டே முக்கால் போல தான் டேக் ஆஃபே ஆகுது ஜெபம். எல்லாம் ஜெபம் பண்ணி கடைசியில் எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு படுத்துட்டோம். மறுநாள் ஃபாதர் மெதுவாக என்கிட்ட கேட்டார், இந்த நைட்டு ஜெபம் ஐடியா யாருதுப்பான்னு. நான் சொன்னேன், இங்க ஜெபத்துக்கு வந்த ஒரு ஆளு ஆண்டவர் உணர்த்துறாரு உணர்த்துறாருன்னு என்கிட்ட சொல்லி, நானும் போய் அண்ணன்ட்ட சொல்லிட்டேன்.
இந்த பாரு, ஃபாதர் சொன்னாரு, இனி எவனாவது வந்து சொன்னான்னா அந்த ஆள்கிட்ட போய் சொல்லாத, அவரு ஜெபன வேணாம்னா யா சொல்லுவாரு. நான் கேட்டேன், ஃபாதர் நீங்க தானே பாட சொல்லி கொடுத்தீங்க, தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பான்னு, அதை அண்ணன் கேட்டு வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் உடனே ஃபாதர் ரியாக்ஷனே இல்லை, கண்டிப்பா வாங்கியிருப்பாருப்பா, பார்த்தா அப்படித்தான் தெரியுது. அல்லேலூயா. இதை ஃபாதர் முன்னாடியே சொல்லி நாங்கெல்லாம் சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அல்லேலூயா. கர்த்தர் இப்படிப்பட்ட ஊழியர்களை கொடுத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம்.